இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்து கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து அவளை ஜெயிலுக்கு அனுப்புனா தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த குடும்பம் உருப்படும். ஏன்னா அந்தளவுக்கு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய கேடு கெட்ட வேலை எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுருக்கா. ஆனால் இதுக்கு மேலேயும் இவ்வளோ பெரிய தப்பு எல்லாத்தையுமே செய்வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு இப்போது இவ பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே வச்சுருக்கா. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட இலக்கியா இருந்துட்டு இதுக்கு மேலேயும் அஞ்சலியை கார்த்திக்கோட விட்டு வச்சோம் அப்படின்னா கடைசியில் கார்த்திக்கோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது மிகப்பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே செய்ய போகிறாங்க. அஞ்சலி உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலி நம்ம சாதிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், இனிமேல் எல்லா சொத்துமே நம்ம பேருக்கு தான் வரப்போகுது, இந்த கார்த்திக்கை அடித்து விரட்ட வேண்டியது தான், இனிமே கார்த்திக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு பயங்கரமாக பக்காவான பிளானோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக்கிட்ட இருந்து மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு அந்த சொத்து எல்லாத்தையுமே வாங்குறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைஞ்சலாக இருக்கிறது இந்த பைரவியையும் தீர்த்து கட்டுறதுக்கு ஒரு ஏற்பாடை இந்த அஞ்சலி உண்மையிலேயே செஞ்சுட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இத்தனை நாளாக நம்ம கார்த்திக் பேர்ல இருந்து, அதாவது கௌதம் பேரில் இருந்த அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு மாற்றுறதுக்கு தான் இந்த அஞ்சலிக்கு ரொம்ப காலம் ஆச்சு. அதாவது இங்கே நம்ம கார்த்திக்கோட மனசை மாற்றி கார்த்திகை கௌதம்க்கு எதிராக மாற்றி இன்னும் பல சதிகளை செஞ்சு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை வெறுக்க வச்சு இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி அவர் நினச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சாதிச்சுட்டு வந்துட்டு இருந்தா அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சாதிச்சு கடைசியில் கார்த்திக்கோட பேர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே இப்போது கொண்டு வந்து விட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலி இப்போது பயங்கரமான பிளான் பண்ணிட்டா. அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்தணும், அதுக்கு முன்னாடி கார்த்திக்கோட மொத்த சொத்தையுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கான வேலை என்னமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்கே பார்ட்டி கீர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்களை இவங்க செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவிக்கு நம்ம அஞ்சலியோட அம்மா சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல. அதே மாதிரி சிந்தாமணி இந்த அஞ்சலி இவங்க ரெண்டு பேருக்கும் பைரவி இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல. ஏன்னா அஞ்சலிக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது இந்த பைரவி. அது மட்டும் இல்லாமல் பைரவி இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிந்தாமணியை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போது அந்த பைரவி மட்டும் இங்கே இருந்தால் கண்டிப்பாக இந்த சொத்து எல்லாத்தையுமே மாற்றவே முடியாது. ஏன்னா கார்த்திகோட மனசை மாற்றணும் அப்படின்னா கார்த்திக்கிட்ட அழுது சாதிக்கணும், இல்லை அப்படின்னா பல விஷயங்களை செய்யணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பைரவி விட மாட்டா அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த கார்த்திக் வந்துட்டு நான் தான் இந்த சொத்து எல்லாத்துக்குமே ராஜா, அதுக்கப்புறம் அஞ்சலி தான் ராணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நான் தான் இந்த வீட்டோட மகாராணி, நான் சொல்கிறபடி தான் இங்கே எல்லாமே நடக்கணும், நான் வச்சது தான் சட்டம், நான் சொல்கிற ரூல்ஸை மீறக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி பண்ணிட்டு இருந்த அதிகாரத்தை இந்த பைரவி கையில் எடுத்து இப்போ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜானகியாச்சும் கூட பரவாயில்ல, அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி இருந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பைரவி அப்படி கிடையாது. அந்த ஒரு விஷயத்தினால தான் இப்போது பைரவியை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுக்காக அஞ்சலி ஏற்பாடு பண்ணுறான். அதாவது நம்ம கார்த்திகை வச்சு கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா பைரவி அடித்து விரட்டணும். ஏன்னா கார்த்திக் பேரில் இந்த சொத்து எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கான பக்காவான பிளானை போட்டால் ஒரு பக்கம் இலக்கியாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. அஞ்சலி என்னென்ன பண்ணுறா, ஏது இது பண்ணுறா அப்படின்றதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கார்த்திகை அவள் துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சது தான் அவள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ கோடி சொத்து இருக்குது, கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புருஷனை வச்சுக்கலாம், அவன் இருந்தால் நமக்கு என்ன, அவன் பாட்டுக்கு ஓரமாக இருந்துட்டு போயிட்டு போகிறான், நமக்கும் அவனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சாலே பிரச்சனை இல்லை. ஆனால் அஞ்சலி இருந்துட்டு இந்த சொத்து எல்லாமே வேணும், ஆனால் கார்த்திக் மட்டும் வேணாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது தான் அவள் செஞ்ச ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அதனால தான் இப்போது அஞ்சலி அதாவது இலக்கியா இருந்துட்டு எல்லாத்தையுமே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அஞ்சலியோட கதையை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி முதல்ல பைரவிக்கு தான் அஞ்சலி யார், அவள் எப்படியாப்பட்டவ, எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணுறா அப்படின்றது எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை வச்சு இந்த பைரவியை வீட்டு விட்டு விரட்டிட்டான். அதாவது அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்துமே வந்த இதில் இப்படி பண்ணுறானோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாருமே பைரவி கிட்ட பேசி, நீங்கள் இவ்வளோ கேவலமானவளை கொண்டு வந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் தான் அஞ்சலி இந்த வீட்டுக்கு வரணும், என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான பிளானை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் கடைசியில் எங்களை வீட்டை விட்டு துரத்துனாங்க. ஆனால் உன்னையும் என்ன பண்ணாங்க, வீட்டை விட்டு துரத்து தானே துரத்துனா. அப்போது அஞ்சலி எவ்வளோ கேடு கெட்டவ அப்படின்றத பார்த்துக்கோ. அதே மாதிரி இந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால் தான் சீரழிஞ்சிச்சு, இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே வரல, அடுத்ததாக கார்த்திக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு தயாராகணும், ஏன்னா அஞ்சலியோட பிளானே அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துகிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா அவங்கவுங்களுக்கு பட்டா தானே புரியும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்தும் போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வருது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி இவங்க பக்கம் சேர்றது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிரு இலக்கியா, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதாவது உன் மேலே இருக்க கோவத்தில் உன்னை விரட்டணும் அப்படின்றதுக்காக அஞ்சலி பக்கம் சாஞ்சு அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஹெல்ப் எல்லாத்தையுமே செஞ்சேன். ஆனால் கடைசியில் அவள் அப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி அதாவது கார்த்திக்கோட பேரில் இருக்க மொத்த சொத்தையுமே மாற்றுறதுக்கு தயாராகிட்டான். ஏன்னா கார்த்திக்கிட்ட எதையுமே சொல்லி புரிய வைக்கக்கூடிய நிலமையில இவங்க யாருமே இல்லை. அதே மாதிரி கார்த்திக்கும் புரிஞ்சிக்கக்கூடிய நிலமையில இல்லை. இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போக ஆரம்பிச்சிருது. வெறும் 5 நிமிஷம், அதாவது கார்த்திக் பேனாவை எடுத்து சைன் போட்டிருந்தாரு அப்படின்னா அங்கேயே எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். அந்த ஒரு நேரத்தில் தான் இலக்கியெல்லாம் மாசென்று கொடுத்து அஞ்சலியோட சுயரை பற்றி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதுதான் நடக்குது, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்படிப்பட்டவ தான், அஞ்சலி ரொம்ப கேவலமானவ, அஞ்சலியோட பிளானே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. கடைசியில் கார்த்திக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலியை அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்பினது, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்டாட்டி, தன்னோட உலகம் அப்படின்ற மாதிரி நினச்சிது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன, ஒன்றே ஒன்று தான். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தார் அப்படின்றது தான் அதில் ஒரு முக்கியமான ரீசன். அதே மாதிரி அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிளானை பண்ணுவா அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் அவ்வளோ நம்பினார். எல்லா நம்பிக்கைக்கும் இவ்வளோ ஒரு பெரிய முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலி இருந்துட்டு பயங்கரமாக கதறா, கார்த்திக் இல்லை கார்த்திக், நான் உங்களை அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, உங்களை துரத்தணும்லாம் நினைக்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ முட்டாள்தனமாக நான் யோசிச்சிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆனால் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்காரா நம்ம கார்த்திக் அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது மொதல் தடவை கிடையாது. ஏற்கனவே குழந்தை பெற்றுக்கிற பாக்கியமே இல்லாமல் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தான். ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் எல்லாத்தையுமே இப்போது தப்பிச்சு கடைசியில் இப்போ மாட்டிக்கிட்டா இதுக்கு மேலே உன்னை மன்னிக்கிற மாதிரி கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே நீ பிடுங்கிக்கிறதுக்காக என் அண்ணன் அண்ணி என் அம்மா எல்லாரையுமே கெட்டவங்களாக்கி என் அத்தையையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு துரத்தி இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சியோ, இதுக்கப்புறம் உன்னை நான் சும்மா விட போகிறது கிடையாது. ஏன்னா இதுக்கு மேலே நீ இங்கே இருக்கவே கூடாது, இந்த மொத்த சொத்துமே என் அண்ணனோட தான், என் அண்ணன் பேருக்கே நான் எழுதி வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கடைசியில் போலீஸ்லாம் வர வச்சு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ போர்ஜரி பண்ணியிருக்கா, இவ்வளோ சீட்டிங் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த மொத்த சொத்தையுமே ஆட்டிய போட நினச்சது இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு குற்றம். அதே மாதிரி நம்ம கார்த்திக்கு செம்ம கோவம். ஏன்னா இந்த எத்தனை முறை ஏமாறுறது, ஒரு முறையா ரெண்டு முறையா, எல்லா முறையும் இந்த அஞ்சலி நல்லா ஏமாத்திட்டு தான் இருக்கா, இனிமேல் அஞ்சலியை பற்றி நினைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. மறுபடியும் குடியில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்க போகிறாரு. ஏன்னா கார்த்திக் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை மறக்க முடியாமல் குடித்தார். அடுத்ததாக பிரியா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட வாழ்க்கையில் வந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் பிரியா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.